வணக்கம் live chennai.com viewers. ஐப்பசி மாதம் நிறைவடைந்து கார்த்திகை மாதம் தொடங்க இருப்பதால் இந்த 2025ஆம் ஆண்டில் தீபமலையான திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா எப்பொழுது நடத்தப்படுகிறது, தீப திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலையில் நடக்கும் பிற நிகழ்ச்சிகளை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆண்டு முழுவதும் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அதில் கார்த்திகை மாதத்தில் நடக்கும் கார்த்திகை தீப திருவிழா அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆடம்பரமாகவும் உற்சாகமாகவும் நடக்கும் மிகப்பெரிய திருவிழாவாகும். இந்த 2025ஆம் வருடம் கார்த்திகை தீபம் டிசம்பர் 3ஆம் தேதி அன்று வருகிறது. இந்த கார்த்திகை தீபம் 10 நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இது கார்த்திகை பிரம்மோற்சவ திருவிழா என்று பரவலாக மக்களால் அழைக்கப்படுகிறது. முதல் நாள் பிரம்மோற்சவம் நவம்பர் 24 திங்கட்கிழமை அன்று தொடங்கும் இந்த விழாவை துவஜரோகணம் என்று மக்கள் அழைக்கிறார்கள். முதல் நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறார்கள். காலையிலும் இரவிலும் அருணாச்சலேஸ்வரர் வெள்ளி வாகனத்தில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுவார்.
பஞ்சமூர்த்திகளும் இந்த ஊர்வலத்தில் எடுத்து செல்லப்படுகிறார்கள்.
பஞ்சமூர்த்திகள் கணபதி, முருகன், சண்டேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் மற்றும் பார்வதி கல்யாண மண்டபத்தில் தீபாராதனை செய்யப்பட்ட பிறகு இந்த ஊர்வலங்கள் வெவ்வேறு வாகனங்களில் மேற்கொள்ளப்படுகின்றன. கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழாவின் இரண்டாம் நாள் நவம்பர் 25 செவ்வாய்க்கிழமை இந்திரனின் தேரான இந்திர விமானத்தில் பஞ்சமூர்த்திகள் வருவதோடு தொடங்குகிறது. மூன்றாம் நாள் நவம்பர் 26 புதன்கிழமை அன்று காலை 1008 சங்கு அபிஷேகத்துடன் இரவில் சிங்க வாகனமான சிம்ம வாகனத்தில் பஞ்சமூர்த்திகளின் கம்பீரமான ஊர்வலத்துடன் வருவதோடு தொடங்குகிறது. நான்காவது நாள் நவம்பர் 27 வியாழக்கிழமை கார்த்திகை தீபத்தில் இரவு காமதேனு வாகனத்தில் தொடங்கும் ஊர்வலத்தில் பஞ்சமூர்த்திகள் வருகிறார்கள். கற்ப விருட்சம் என்ற புனித மரம் இறைவனின் பக்கத்தில் உள்ளது. இந்த மரம் பக்தர்கள் விரும்பும் அனைத்து விருப்பங்களையும் தவறாமல் நிறைவேற்றுவதாக நம்பப்படுகிறது. ஐந்தாம் நாள் நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை அன்று கார்த்திகை தீப திருவிழா பகலில் கலச பூஜையை தொடங்குகிறது. இரவில் வெள்ளி ரிஷப வாகனத்தில் ஊர்வலம் செல்வது மிகவும் கவர்ச்சிகரமானதாகவும் அற்புதமாகவும் இருக்கும். சுமார் 25 அடி உயரமுடைய இந்த வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் செல்கிறார்கள். சுமார் 17 அடி விட்டமுடைய ஒரு பெரிய குடை இந்த ஊர்வலத்தில் எடுத்து செல்லப்படுகிறது. ஆறாவது நாள் நவம்பர் 29 சனிக்கிழமை அன்று கார்த்திகை தீப திருவிழா பிரம்மோற்சவம் காலை மற்றும் இரவில் 63 நாயன்மார்கள் ஊர்வலத்துடன் ஆரம்பிக்கிறது. கோவிலை சுற்றி வரும்போது அழகாகவும் எளிமையாகவும் வடிவமைக்கப்பட்ட வெள்ளி ரதத்தில் பஞ்சமூர்த்திகள் ஊர்வலமாக செல்கிறார்கள். ஏழாவது நாள் நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை தீப திருவிழாவில் பஞ்சமூர்த்திகள் தொடங்குகிறார்கள். மகா ரதத்தில் ஊர்வலத்துடன். இது மிக பெரியது மற்றும் சாலையின் முழு அகலத்தையும் ஆக்கிரமித்துள்ளது.
இந்த ரதம் வலுவான மற்றும் கரடுமுரடான தூய மரத்தால் ஆனது. 8ஆம் நாள் டிசம்பர் 1 திங்கட்கிழமை அன்று கார்த்திகை தீப திருவிழா காலை பஞ்சமூர்த்திகள் பிரம்மாண்டமான குதிரை வாகனத்தில் ஊர்வலமாக செல்வதோடு தொடங்குகிறது. இந்த குதிரையின் சிறப்பு என்னவென்றால், இந்த குதிரையின் 4 கால்களும் காற்றில் இருக்கும். அதாவது அவை தரையை தொடாது. இரவில் ஸ்ரீ பிச்சாண்டவர் உற்சவம் ஊர்வலமாக செல்கிறது. கார்த்திகை தீப திருவிழாவின் 9வது நாள் டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை அன்று பக்தர்கள் பஞ்சமூர்த்திகள் கைலாச ஊர்வலத்தில் ஊர்வலமாக செல்வதை காணலாம். இந்த விழா பெரும்பாலும் 9வது நாள் இரவில் நடத்தப்படுகிறது. 10வது நாள் டிசம்பர் 3 புதன்கிழமை அன்று கார்த்திகை தீப திருவிழா அதிகாலை 4 மணிக்கு தொடங்கி கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. மதியம் ஸ்ரீ சுப்பிரமணியர் பிரம்ம தீர்த்த குளம் மற்றும் தீர்த்தவாரி விழா. மாலை 6 மணிக்கு மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழாவின் போது பஞ்சமூர்த்திகள் தரிசனம், அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் தரிசனம் மற்றும் மகாதீபம் மகாஜோதி தரிசனம் ஆகியவை. இந்த மகாதீபத்தின் போது அருணாச்சலேஸ்வரர் மலை உச்சியில் அக்னி வடிவத்தில் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. இந்த மகிமையான மற்றும் புனிதமான நிகழ்வை காண்பதற்காகவே இந்த நாளில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மிகப்பெரிய கூட்டமே உள்ளது. அதன் பிறகு கொடி மரத்தில் உள்ள கொடி இறக்கப்பட்டு இரவு விழா தங்கத்தால் ஆன ரிஷப வாகனத்தில் பெரிய நாயகர் ஊர்வலமாக செல்வதுடன் ஆரம்பிக்கிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மற்றொரு அற்புதமான நிகழ்வு தெப்பல் திருவிழா நிகழ்வாகும். இந்த நிகழ்வானது கார்த்திகை தீபத்துக்கு பிறகாக நடக்கும் சுவாமி படகில் செல்லும் நிகழ்ச்சியாகும். இந்த திருவிழா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள கோவில் குளத்தில் செய்யப்படுவதால் இது தெப்பல் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அதன்படி சந்திரசேகரர் தெப்பல் விழா டிசம்பர் 4 வியாழக்கிழமையும், பராசக்தி தெப்பல் விழா டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமையும், சுப்பிரமணியர் தெப்பல் விழா டிசம்பர் 6 சனிக்கிழமையும், சந்திரசேகர் வெள்ளி ரிஷப வாகனம் அருணாச்சலேஸ்வரர் கிரிவலம் பிரதிஷகணம் என்று அழைக்கப்படும் மலையை சுற்றி ஊர்வலம் செல்லும் நிகழ்ச்சி டிசம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடக்கிறது. இந்த விழாவுடன் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா பக்தர்கள் இந்த புனித நகரமான இந்த திருவண்ணாமலையிலிருந்து சில தெய்வீக ஆசீர்வாதங்களையும் நினைவுகளையும் வீட்டிற்கு எடுத்து செல்வதுடன் கார்த்திகை தீப திருவிழா இனிதாக நிறைவடைகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கும் கார்த்திகை தீப திருவிழாவிற்கு நீங்கள் வருவீர்களா? இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.